சிவகங்கை மாவட்டத்தில் ஒரு சிறப்பான ஏற்பாடுகளை செய்து நம்மையெல்லாம் இந்த இடத்தில் வர வைத்திருக்கின்ற துணை பொதுச் செயலாளர் அன்பு தோழர் திருமுருகை செல்வன் அவர்களே, அதே போல தமிழ்நாடு முழுவதும் மட்டும் இல்லாமல் தென்மண்டல அளவிலாவது நம்முடைய தோழர்கள் பெருந்திரளாக கலந்திருக்கிறார்கள். இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்திருக்கின்ற பொதுச் செயலாளர் அன்பு தோழர் விஸ்வகுமார் அவர்களே, நம்முடைய மாநில பொறுப்பாளர்கள் அன்பு தோழர் திலீபன் அவர்களே, விடுதலை குமார் அவர்களே, அலெக்ஸ் அவர்களே, ரவி அவர்களே, தென்மண்டல செயலாளர் தோழர் பாஸ்கரன் அவர்களே, தென்மண்டல தலைவர் தோழர் சுப்புராஜ் அவர்களே, இளைஞரணி செயலாளர் விருதை வசந்தன் அவர்களே மற்றும் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வருகின்ற மாவட்ட செயலாளர்களே, மாவட்ட தலைவர்களே, கழக ஒன்றிய நகர கிளை பொறுப்பாளர்களே, உங்கள் அனைவருக்கும் இந்த மதிய நேரத்தில் என்னுடைய நெஞ்சார்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த இந்த ரெண்டு கரெக்டாக இருங்க, எல்லாரும் தெரியுற மாதிரி.
இன்றைக்கு இந்த வீரத்தாய் குயிலியினுடைய நினைவு நாள் என்பது அவர் எதற்காக இந்த மண்ணை விட்டு பிரிந்தார், இந்த மண்ணை மீட்பதற்காக அவர் நடத்திய போராட்டம் என்ன என்பது எல்லோருக்குமே தெரியும். உலகத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு போராட்டம் தன்னுடைய உயிரை கொடுத்து ஒரு தற்கொலை படையாக மாறியது என்பது உலகத்தில் முதன்முறையாக வீரத்தாய் குயிலி அவர்கள் தான் முதன்முறையாக தன்னுடைய உயிரை அர்ப்பணித்து இப்படிப்பட்ட ஒரு போராட்ட வடிவத்தையே உலகத்திற்கு அறிமுகப்படுத்தியவர் நம்முடைய குயிலி அவர்கள் தான். அதற்கு பிறகுதான் இப்படிப்பட்ட வரலாற்றை கேள்விப்பட்டு பல பேர் இது போன்ற ஒரு போராட்ட முறையை கையாண்டார்கள். இப்படிப்பட்ட ஒரு நிலைமையில இன்றைக்கு குயிலி அவர்களுடைய நினைவேந்தலில இந்த நினைவேந்தல் நிகழ்த்துகின்ற இந்த நிலை இந்த நிலைமையில தமிழக முதலமைச்சர் அவர்களுக்கு நம்முடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். ஏனென்று சொன்னால், அருந்ததியர் சமுதாயத்தைச் சேர்ந்த மாமன்னர் ஒண்டிவீரன் அவர்களுக்கு நெல்லை சீமையில மணிமண்டபத்தை அமைத்துக் கொடுத்தவர் நம்முடைய திமுக அரசுதான், டாக்டர் கலைஞர் அவர்கள் தான், முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் தான். அதே போல பொல்லான் அவர்களுக்கு மணிமண்டபம் அமைத்து இன்றைக்கு பணி பணிகள் நடை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. விரைவில் திறப்பு விழா நடைபெற இருக்கின்ற நிலைமையில அந்த பொல்லானுக்கு மணிமண்டபம் அமைக்கின்ற பணியையும் இன்றைக்கு மரியாதைக்கு நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தான் அதை செய்திருக்கிறார். அதே போல வீரத்தாய் குயிலி அவர்களுக்கு ஏற்கனவே இருந்த அரசு நினைவு சின்னம் அமைத்திருந்த நிலைமையில அவர்களுக்கென்று தனியாக ஒரு சிலை அமைக்க வேண்டும் என்ற அந்த கோரிக்கையை வைத்ததே நம்முடைய ஆதித்தமிழர் கட்சி தான் முதன்முறையாக அந்த கோரிக்கையை வைத்தது.
இன்னும் சொல்ல போனால் வீரத்தாய் குயிலி அவர்களுக்கான உருவப்படத்தை இரண்டாயிரத்தி எட்டுல கிட்டத்தட்ட ஒரு ஒரு பதினெட்டு ஆண்டுகளுக்கு முன்னதாகவே திண்டுக்கல்லில் வைத்து மரியாதைக்குரிய தமிழ் தேசிய விடுதலை இயக்கத்தினுடைய தலைவர் ஐயா தியாகு அவர்களை வைத்து குயிலி அவர்களுக்கான உருவப்படத்தை வெளியிட்ட பெருமை இந்த ஜக்கையனுக்கு சாரும் என்பதை யாருமே மறுக்க முடியாது. அப்படி பதினெட்டு ஆண்டுகளுக்கு முன்பாக உருவப்படத்தை வரைந்தோம். அதற்கு பிறகு பலகட்ட கோரிக்கைகளை முன்வைத்தோம். அந்த கோரிக்கைகள் இன்றைக்கு வலிமை பெற்று நம்முடைய முதல்வருடைய கவனத்தை ஈர்த்து அது சிலையாக வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. இந்த சிலை உருவாக்கப்படுவதற்கு முன்பாகவே இந்த சிலை எப்படி இருக்கிறது என்று நீங்கள் வந்து பாருங்கள் என்று அரசாங்க அதிகாரிகளுடைய அழைப்பின் பேரிலே அங்கிருந்த சிற்பி அவர்கள், ஒரு நாகேஸ்வர ராவ் என்று நினைக்கிறேன், அவர்தான் சென்னைக்கு அழைத்து இந்த சிலையை பார்வையிட்டு நிறை குறைகளை நீங்கள் சொல்லுங்கள் என்று கேட்டுக்கொண்டார். அதன் அடிப்படையில் அருந்ததியர் சமுதாயத்தினுடைய தலைவர்கள் அனைத்து தலைவர்களுமே நேரடியாக சென்று இந்த சிலையை பார்வையிட்டு அதில் சில குறைபாடுகளை சுட்டிக்காட்டி அன்றிலிருந்து இன்று வரை இந்த சிலை கோரிக்கையை வைத்து இந்த சிலை உருவாக்குவதில் ஒரு மிகப்பெரிய பங்களிப்பு செய்து உருவப்படத்தை வெளியிட்டு இந்த அஞ்சலி செலுத்துவதற்காக தொடர்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு இயக்கமாக ஆதித்தமிழர் கட்சி நீலச்சட்டை போராளிகள் இருந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை யாராலும் மறுக்க முடியாது. ஆனால் இன்றைக்கு சில பேர் குயிலுடைய வரலாற்றை திருடுகின்ற வகையில, குயிலினுடைய வரலாற்றை மறைக்க வேண்டும் என்கிற அடிப்படையில ஒரு சமுதாயம் சொல்லுகிறது, குயிலி என்கிற கதாபாத்திரமே இல்லை, அது கற்பனை கதாபாத்திரம் என்று சொல்கிறார்கள். இன்னொருவர்கள் குயிலி எங்கள் சமுதாயத்தைச் சேர்ந்தவர் என்று தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திலே இன்னொருவர் கேட்கிறார்கள். ஒருவேளை அப்படி இருந்தால் அதுவும் மகிழ்ச்சி தான், யாராக இருந்தால் என்ன. ஆனால் உண்மையை மறைக்க முடியாது என்கிற அடிப்படையில் நீண்ட காலமாக இந்த உருவச்சிலை மணிமண்டபம் அமைப்பதற்காக போராடிய இயக்கம் என்கிற முறையிலே தொடர்ந்து நாம் அஞ்சலி செலுத்திக் கொண்டிருக்கிறோம். இந்த அஞ்சலியில் நாம் மிக முக்கியமாக கவனத்தில் கொள்ள வேண்டியது வருகின்ற சட்டப்பேரவை தேர்தல் என்பது. சட்டப்பேரவை தேர்தலுக்கு முன்பாக திராவிட முன்னேற்ற கழகத்தை அவருடைய பெயரை நற்பெயரை களங்கம் ஏற்படுத்தி எப்படியாவது அடுத்த ஆண்டு தேர்தலிலே திமுகவை தோற்கடிக்க வேண்டும் என்கிற நோக்கத்திலே இன்றைக்கு பல பேர் கூட்டு சேர்ந்திருக்கிறார்கள். அந்த கூட்டு சேர்ந்ததனுடைய மிக அடிப்படை விஷயம் இன்றைக்கு தமிழக வெற்றி கழகம் என்கிற பெயரிலே ஒரு நடிகர் விஜய் என்று சொல்லக்கூடியவர் ஒரு கட்சியை தொடங்கி இருக்கிறார். அவர் சமீபத்திலே உங்களுக்கு தெரியும், கரூருக்கு சென்று கிட்டத்தட்ட அவருடைய சாதனை என்னவென்று சொன்னால் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஒரு பேரை கொலை செய்தது என்பதுதான் காரணமாக இருக்கிறது.
ஒரு பிரச்சாரத்துக்கு நேரம் அனுமதித்திருந்த அந்த நேரத்தை கடைபிடிக்காமல் ஏழு மணி நேரம் தாமதமாக வந்தது. அந்த தாமதமாக வந்தது மட்டுமல்ல, நாமக்கலில் பிரச்சாரத்தை முடிக்கும் பொழுதே கூட்டம் தள்ளுமுள்ளாகிவிட்டது. ஆனால் அந்த தள்ளுமுள்ளுவை பாடமாக எடுத்துக்கொண்டு அடுத்தாவது சரி செய்யாமல் கரூரில் திட்டமிட்ட ஒரு திட்டமிட்ட ஒரு வன்முறையை தவெக உருவாக்கி இருக்கிறது என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். இந்த திட்டமிட்ட வன்முறையை எப்படி நாம் அதிரடியாக நாம் மாற்ற வேண்டும் என்கிற வழிமுறையை தமிழக முதல்வர் அவர்கள் புரிந்து கொண்டுதான் இரவோடு இரவாக, ஏனென்று சொன்னால் விஜய் அவர்கள் ஒரு மக்கள் பாதுகாவலன் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு நம்முடைய தமிழக முதல்வர் அவருடைய நடவடிக்கை நீங்கள் பார்க்க வேண்டும். யாரால் இந்த கொலை நடந்ததோ அல்லது ஒரு விபத்து நடந்ததோ அவர் உடனடியாக கரூரை விட்டு ஓடோடி சென்று திருச்சிக்கு சென்று உடனடியாக ஓடுகிறார். சென்னைக்கு பிளைட் பிடித்து ஓடுகிறார். ஆனால் சென்னையில் இருக்கின்ற தமிழக முதல்வர் அவர்கள் கரூரில் நாற்பத்தி ஒரு பேர் இறந்து விட்டார்கள் என்கிற செய்தியை கேட்டு உடனடியாக அங்கிருந்து கிளம்பி வருகிறார். அங்கு வந்து இரவு மூன்று மணிக்கு நானும் நம்முடைய பொதுச் செயலாளர் நம்முடைய திலீபன் அவர்கள், நம்முடைய விடுதலை குமார், கரூர் மாவட்ட நிர்வாகிகள் எல்லாம் இரவு பன்னிரண்டு மணிக்கே கரூர் மருத்துவமனைக்கு சென்று விட்டோம். ஆனால் அங்கே இருக்கின்ற அந்த மரண ஓலத்தை பார்க்கின்ற பொழுது உள்ளபடியே யாருமே இப்படிப்பட்ட ஒரு மரணத்தை நாம் இதுவரை பார்த்தது கிடையாது. எங்கு பார்த்தாலும் பிள்ளைகளை தூக்கி கொண்டு, குழந்தைகளை தூக்கி கொண்டு, பெண்களை தூக்கி கொண்டு ஸ்ட்ரெச்சரில் வைத்து இழுத்து கொண்டு வருகின்றது மரண ஓலங்களாக இருக்கிறது. அந்த மரண ஓலத்தை யார் பார்த்தாலும் அழுகை வரத்தான் செய்யும். நமக்கே அழுகை வருகிறது. ஆனால் நம்முடைய பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் அவர்கள் அந்த மரணத்தை பார்த்து அழுததை கூட நடிக்கிறார் என்று பொய் செய்தி பரப்புகிறார்கள். யார் நடிப்பது? யார் நடிகர்? விஜய்தான் நடிகர். நடிகரில் உச்சபட்ச நடிகர் அவர். ஆக ஒரு நடிகர் செய்த ஒரு மிகப்பெரிய வன்முறையை தமிழக முதல்வர் அவர்கள் உடனடியாக சென்று இங்கு வந்து கரூரில் மக்களை சந்தித்து ஆறுதல் சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார். ஆனால் இங்கு இருக்கின்ற நிலைமையை புரிந்து கொண்டு திமுக அமைச்சர்கள் எல்லோருமே உடனடியாக வந்து காவல்துறைக்கு அவர்கள் பாதுகாப்பு கொடுத்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உடனடியாக சிகிச்சை அளித்து அத்துணை விதமான ஏற்பாடுகளையும் செய்திருக்கிறார்கள்.
தோழர் வாக்குவாதம் விடுங்க.
ஆனால் இன்றைக்கு இதன் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த இந்த நாற்பத்தோரு பேர் படுகொலையில.